பெற்றோர்களே, உங்க பெண் பிள்ளைக்கு சொல்ல வேண்டியது இதுதான். இப்படி இருந்தால் ரித்தன்யா நிலைமை ஒரு பெண்ணுக்கு கூட வரவே வராது. திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட துயரத்தால் தன் உயிரை மாய்த்து கொண்ட இளம்பெண் ரித்தன்யா சம்பவம் தமிழகத்தை உலுக்கியுள்ளது. இது வழக்கமான ஒரு தற்கொலை சம்பவம் அல்ல. ஒரு பெண் என்ன எதிர்பார்த்தாள், ஆனால் அவளுக்கு என்ன தரப்பட்டது என்ற கேள்விகளுக்கு பதிலாகவே இந்த மரணம் அமைந்துள்ளது. இளமையில் எல்லோருக்கும் வாழ்க்கையை மாற்றும் ஆசைகள் இருக்கும். அதுபோல் ஒரு பொழுதில் தன் வாழ்க்கையை திருமணம் மூலமாக அழகுபடுத்த எண்ணிய ரித்தன்யா நம்பிக்கையுடன் அந்த உறவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அந்த உறவு சிறகு வெட்டப்பட்ட கனவாகவே முடிந்தது. அன்பும் புரிதலும் இல்லாத உறவில் மூச்சு வாங்க முடியாமல் போனாள். பொதுவாக திருமணமானதும் பெண்ணை அவர்கள் வீட்டு மகளாக மாற்றி விடுகிறோம். ஆனால் அவள் மன அழுத்தம், குறுகிய மனநிலை, தனிமை போன்ற சவால்களை எதிர்கொள்கிறாள் என்பதை கவனிக்க மறுக்கிறோம். சும்மா இருக்கிறாங்க என்பதே அவளின் நிலையை மதிப்பீடு செய்யும் அளவுகோலாகிவிட்டது. இதுவே தவறுகளின் தொடக்கம். மணமகளாக மகளை அனுப்பிய பிறகு பெற்றோர் தங்களது பங்கு முடிந்துவிட்டது என எண்ணுவது மிகப்பெரிய தவறு. மகளின் மனநிலையை அறிய வாரத்தில் ஒரு முறை கூட பேசாமல் இருப்பது அவளுக்கு தொலைந்த குரல் மாதிரியாகும். மனம் திறக்க விரும்பும் மகளுக்கு பெற்றோரின் காதுகள் மட்டுமல்ல, இதயமும் தேவை. பொறுத்துக்கிட்டா சரியாகிவிடும் என்ற சமூக போதனையை நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியமில்லை. உங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். நிம்மதியற்ற வாழ்க்கையில் முடங்காமல் நிம்மதிக்காக போராடுங்கள். மன அழுத்தம் வந்தால் ஆலோசகர் ஒருவரிடம் பேசுவது தவறல்ல. மௌனம் மரணத்திற்கு வழிகாட்டியாக கூடாது. திருமணம் என்பது அழுத்தத்தால் எடுக்க வேண்டிய முடிவல்ல, அது உங்கள் விருப்பத்தால் உருவாக வேண்டிய உறவு. அந்த உறவில் புரிதலும் மதிப்பும் உரிமையும் இருக்க வேண்டும். பணம், குலம், வயது என்பதை விட மனநிலை முக்கியம். உங்கள் வாழ்நாள் அதே மனிதருடன் செலவிடப் போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். பெண்கள் பேசினால் சண்டை என்று கையால் தட்டுகிறோம். பேசாத போது அவங்க எப்படி சுமந்து வாழ்றாங்க என பாராட்டுகிறோம். உண்மையில் இரண்டும் தவறான புரிதல்களே. ஒவ்வொரு பெண்ணும் தனது வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்க உரிமையுடன் இருப்பதை புரிந்து கொள்ளும் சமூக மாற்றம் தேவைப்படுகிறது. திருமணமாகும் முன் இருவருக்கும் இடையே நேரடி உரையாடல் அவசியம். எதிர்பார்ப்புகள், வாழ்க்கை முறைகள் பற்றி பேசப்பட வேண்டும். சமுதாய அழுத்தம், குடும்பம் சொல்லும் வலியுறுத்தலால் திருமணம் செய்துவிட்டு பின்னர் வருந்தும் நிலைக்கு செல்ல வேண்டாம். இந்த சம்பவம் மீண்டும் ஒரு பெண்ணின் மரணமாகவே பார்க்கப்படக்கூடாது. இது ஒரு சமூகத்தை விழித்தெழச் செய்ய வேண்டிய அதிர்ச்சி. இன்னொரு பெண் இந்த பாதையில் செல்ல வேண்டாம் என்பதற்காக நாம் அனைவரும் மாற்றத்திற்கு முதலடியை வைக்க வேண்டிய தருணம் இது. பெற்றோர்களே, அவள் முகத்தில் சிரிப்பு இல்லை என்றால் விசாரியுங்கள். அவள் ஒளிந்து அழுகிறாள் என்றால் தைரியமாக கேளுங்கள். பிரச்சனை கேட்ட உடனே நிம்மதியாகி விடாது. ஆனால் கேட்காமல் விட்டால் உயிரே போய்விடும். மீண்டும் அழைத்துக் கொள்வதே பெற்றோர் பாசத்தின் முடிவு. பெண்களே, உங்களை நசுக்கும் உறவுகள் உங்கள் தவறல்ல. மௌனத்தை விட்டுவிட்டு உண்மையை பேசுங்கள். தீமையிலிருந்து விலகுவது பாவம் அல்ல, பராமரிப்பு. உங்கள் மனதை முதலில் கேளுங்கள், பிறகு உலகம் என்ன சொல்கிறது என்பதை பாருங்கள். ஒரு உறவுக்காக உங்களை இழக்காதீர்கள். முடிவாக, ரித்திகா போனதை மறக்க முடியாது. ஆனால் அவர் போன பாதையில் யாரும் மீண்டும் நடக்கக்கூடாது என்பதற்காக பெற்றோர், பெண்கள், சமூகம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய காலம் இது.